உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
தமிழ்த் தேசிய தமிழர் கண்ணோட்டம் மாத இதழ் செப்டம்பர் மாதம் வெளியான மாத இதழில் வெளியான ஒரு கட்டுரை தமிழ்த் தேசிய பேரியக்க தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் எழுதியது. தலைப்பு: அமெரிக்காவிலிருந்து ஐதராபாத் வரை அயலார் வெளியேற்ற அரசியல். தெலுங்கானா மாநிலத்தில் மார்வாடிகளை வெளியேறுங்கள், மார்வாடி கோ பேக் என்ற முழக்கம் வீதிகளில் இப்போது 2025 ஜூலை ஆகத்து போர் முழக்கமாக கேட்கின்றன. தெலுங்கானா மாநில தலைநகர் ஐதராபாத்தில் மாணவர்களும் உள்ளூர் வணிகர்களும் இப்போராட்டங்களில் தீவிரமாக பங்கேற்கின்றனர். ஆர்ப்பாட்டங்கள், மறியல்கள், கடையடைப்புகள் நடக்கின்றன. இந்தியா முழுவதும் வணிக வேட்டையாடிகளாக ராசஸ்தான், குஜராத் போன்ற வட மாநிலங்களின் மார்வாடிகளும் குஜராத்திகளும் கோலோச்சுகிறார்கள். தெலுங்கானா மாநில தெலுங்கர்கள் வணிகத்தில் புறக்கணிக்கப்படுகிறார்கள், ஓரங்கட்டப்படுகிறார்கள் என்பது தெலுங்கானாக்காரர்களின் குற்றச்சாட்டு. கடந்த ஆண்டு, அதாவது 2024 வட அமெரிக்க USA குடியரசுத் தலைவர் தேர்தலில் வெளியாரை வெளியேற்றுவது, வெளியார் வணிக ஆதிக்கத்தை கட்டுப்படுத்துவது என்ற வெளியார் ஆக்கிரமிப்பு எதிர்ப்பை முதன்மை முழக்கமாக்கித்தான் டொனால்டு ட்ரம்ப் வெற்றி பெற்று ஆட்சித் தலைவரானார். அண்மையில் முறையான ஆவணங்கள் இல்லாமல் அமெரிக்காவில் புகுந்திருந்த குஜராத்திகளின் கைகளை கட்டி வானூர்திகளில் ஏற்றி கொண்டு வந்து இந்தியாவில் விட்டார்கள். சீனா உள்ளிட்ட வெளிநாடுகளிலிருந்து வட அமெரிக்காவில் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அவற்றின் அசல் விலையில் 50 விழுக்காடு வரி போட்டுள்ளது ட்ரம்ப் அரசு. உலகெங்கும் வெளியாரை கட்டுப்படுத்துதல், தடுத்தல் போன்ற போக்குகள் வளர்ந்து வருகின்றன. 1990களில் உலகமயமாக்கத்தை, அதாவது குளோபலைசேஷனை பரப்பிய அதே அமெரிக்கா தான் இப்போது உள்ளூர் மயத்தை செயல்படுத்தி வருகிறது. ஐரோப்பிய ஒன்றியத்தில் உறுப்பு வகிப்பது இதர ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் எளிதாக பிரிட்டனுக்குள் புகவும் அந்நாடுகளின் சரக்குகள் சலுகைகளுடன் பிரிட்டன் சந்தையை ஆக்கிரமிக்கவும் வழி திறந்து விடுகிறது என்று கூறி ஐரோப்பிய ஒன்றியத்திலிருந்து வெளியேறியது பிரிட்டன். தமிழ்த்தேசிய பேரியக்கம் 1990களிலிருந்து தமிழ்நாட்டில் மார்வாடி குஜராத்தி தொழில் வணிக வேட்டையை தடுக்க குரல் கொடுத்து வருகிறது. பல வகை போராட்டங்கள் நடத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் இந்திய அரசு அலுவலகங்கள், தொழிற்சாலைகள் முதலியவற்றில் வட மாநிலத்தவர்களை, குறிப்பாக இந்திக்காரர்களை மிக அதிகமாக வேலைகளில் சேர்ப்பது எதிர்த்தும் பல போராட்டங்களை நடத்தி வருகிறது தமிழ்த்தேசிய பேரியக்கம்.
ஈரோட்டில் கருங்கல்பாளையத்தில் 2005ஆம் ஆண்டு மே மாதம் வெளியாரை வெளியேற்றும் முழக்கத்தை முன்வைத்து பேரணியும் மாநாடும் நடத்தியது தமிழ்த்தேசிய பேரியக்கம். அதற்காக ஈரோட்டில் மார்வாடிகள் கொடுத்த புகார் அடிப்படையில் கருங்கல்பாளையம் காவல்துறையினர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் மீது வழக்கு போட்டுள்ளனர். பல ஆண்டுகளாக ஈரோடு நீதிமன்றத்திற்கு அலைந்திருக்கிறார். மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்களும் அவரின் இளம் வழக்கறிஞர்களும் கட்டணமின்றி பல ஆண்டுகளாக இவ்வழக்கை எதிர்கொண்டார்கள். தமிழ்நாட்டில் உள்ள இந்திய அரசு நிறுவனங்களில் 90 விழுக்காடு வேலை தமிழர்களுக்கு வழங்க வேண்டும். தமிழ்நாடு அரசு மற்றும் தனியார் துறை வேலைகளில் தமிழர்களுக்கு 100 விழுக்காடு வழங்க வேண்டும் என்பது தமிழ் தேசிய பேரியக்கத்தின் கொள்கை கோரிக்கை. இதை முன்வைத்து தமிழ்நாட்டின் பல ஊர்களில் தமிழ்த் தேசிய பேரியக்கம் நடத்திய போராட்டங்களில் பங்கேற்ற தோழர்களை கைது செய்து சிறையில் அடைத்தது தமிழ்நாடு காவல்துறை. மலையாள ஆலுக்காஸ் ஆக்கிரமிப்பை கண்டித்து அந்நகைக்கடைகளை மூடக்கோரி ஆர்ப்பாட்டம் நடத்திய தமிழ்த் தேசிய பேரியக்க தோழர்களை சென்னை, தஞ்சை, குடந்தை, கோவை போன்ற பல நகரங்களில் கைது செய்து சிறையில் அடைத்தனர் காவல்துறையினர். இந்நிகழ்வுகளில் நம் தோழர்களை கைது செய்து வழக்கு போட்டவை திமுக, அதிமுக ஆட்சிகள். மார்வாடி, மலையாளி போன்ற அயல் வணிக வேட்டையாடிகளுக்கு பாதுகாப்பாக இருப்பது திமுக, அதிமுக ஆரிய திராவிட கட்சிகள்தாம். தமிழ்நாட்டில் நடைபெறும் மார்வாடி, குஜராத்தி, இந்தி வடவர் தொழில், வணிகம், ஏகபோகத்தை, தமிழ்நாட்டு வேலை வாய்ப்புகளை பறித்து கொள்ளும் வெளி மாநிலத்தவர்களை வெளியேற்றவும், மேலும் அவர்கள் வராமல் தடுக்கவும் தமிழ்த் தேசிய பேரியக்கத்திற்கு இணையாக வேறு எந்த கட்சியும் எந்த இயக்கமும் இதுவரை போராடவில்லை. இச்சிக்கலுக்காக சிறை சென்றதிலும் வழக்குகளை சுமந்ததிலும் தமிழ்த் தேசிய பேரியக்க தோழர்களுக்கு இணையாக வேறு எந்த கட்சியினரையும் இயக்கத்தையும் கூற முடியாது. மராட்டியத்தில் மிகப்பெரிய அளவில் குவிந்துள்ள இந்தி இந்திக்காரர் எதிர்ப்பு போராட்டம் கடந்த சூலை மாதம் 2025இல் வெடித்தது. அம்மாநிலத்தின் பெரிய கட்சிகளான உத்தவ் தாக்கரேவின் சிவசேனை, ராஜ் தாக்கரேவின் நவநிர்மாண் சேனை ஆகிய இரண்டும் இணைந்து இந்தி இந்திக்காரர்களின் ஆக்கிரமிப்பை எதிர்த்தன. இடைக்கால வெற்றியும் பெற்றுள்ளன. மராட்டியத்தில் 1 முதல் 5ஆம் வகுப்பு வரை கட்டாய மும்மொழிக் கொள்கை கடைபிடிக்கப்படும். அம்மும்மொழிகள் மராட்டி, ஆங்கிலம், இந்தி என்று ஆணை பிறப்பித்தார் மராட்டிய பாசக முதலமைச்சர் பட்னாவிஸ். சிவசேனை கூட்டணி எதிர்த்தவுடன் அந்த ஆணையை கைவிட்டு மராத்தி, ஆங்கிலம் என்ற இருமொழிக் கொள்கைக்கு இடைக்காலத்தில் மாறினார் பட்னாவிஸ். கல்வியில் மொழிக் கொள்கை பற்றி ஆய்வு செய்து பரிந்துரைக்க வல்லுநர் குழு அமைத்துள்ளார். பம்பாயில் யாராவது இந்தியில் பேசினால் அவர் கன்னத்தில் அறை என்று தன் கட்சிக்காரர்களுக்கு கட்டளையிட்டார் ராஜ் தாக்கரே. அதை நிறைவேற்றினர் ராஜ் தாக்கரே கட்சிக்காரர்கள் என்ற செய்தியை ஊடகங்கள் தெரிவித்தன.
தமிழ்நாட்டின் நிலை என்ன? அண்டை மாநிலங்களில் இவ்வாறு நடந்து கொண்டிருக்க தமிழ்நாட்டில் நிலை என்ன? மராட்டிய பாசக முதலமைச்சர் பட்னாவிஸ் இருமொழிக் கொள்கையை இடைக்கால தீர்வாக அறிவித்தவுடன் அவரை பாராட்டி ஆரியத்தின் திராவிட பங்காளி தமிழ்நாட்டு முதலமைச்சர் மு. க. ஸ்டாலின் வாழ்த்துச் செய்தி அனுப்பினார். திமுக ஆட்சியின் இந்தி எதிர்ப்பு இருமொழிக் கொள்கையை அண்மையில் இந்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனும் எதிர்த்தவுடன் மு. க. ஸ்டாலின் தனது எசமான விசுவாசத்தை எடுத்துக் காட்டினார். தமிழ்நாட்டில் தனியார் மற்றும் இந்திய அரசு நடத்துகின்ற பள்ளிகளில் CBSE பாடத்திட்டம் செயல்படுகிறது. அவற்றில் பல லட்சம் பிள்ளைகள் இந்தி படிக்கிறார்கள். நாங்கள் அதை தடுக்கவில்லையே என்று கூறி சலாம் போட்டு சரணாகதி அடைந்தார் ஸ்டாலின். தமிழ்நாட்டில் ஆட்சி மொழி, கல்வி மொழி தமிழே என்பதில் துளி அக்கறையாவது மு. க. ஸ்டாலினுக்கு இருந்திருந்தால் தமிழ்நாட்டில் CBSE பள்ளிகள் நடத்துவதற்கான அனுமதியை தமிழ்நாடு அரசிடம் பெற வேண்டும் என்ற CBSE பள்ளிகளிலும் இந்தியை தவிர்த்து இருமொழிக் கொள்கையே இருக்க வேண்டும் என்றல்லவா இந்திய அரசிடம் கோரியிருக்க வேண்டும். அவ்வாறு உரிமை குரல் எழுப்பவில்லை. இந்தி ஏகாதிபத்தியவாத கட்சிகளான காங்கிரசும் பாஜகவும் தமிழ்நாட்டை இன்னொரு இந்தி மாநிலமாக அல்லது கலப்பின மாநிலமாக மாற்றுவதில் தீவிரமாக உள்ளன. 3 ஒன்றிய மண்டலங்களாக தமிழ்நாட்டை பிரிக்கும் உள்நோக்கத்தில் இருக்கிறது பாஜக ஆட்சி. 2019இல் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை 2 ஒன்றிய பிரதேசங்களாக மோடி ஆட்சி மாற்றியதை காங்கிரஸ் கண்டிக்கவில்லை. அவ்வாறு மாற்றிய வழிமுறையைத்தான் கண்டித்தது. அதாவது ஜம்மு காஷ்மீரில் சட்டப்பேரவை கலைக்கப்பட்டு குடியரசுத் தலைவர் ஆட்சி நடக்கும்போது இந்திய அரசு ஜம்மு காஷ்மீரை பிரித்திருக்க கூடாது என்று மட்டுமே கண்டித்தது. எனவே தமிழ்நாட்டை பாஜக அரசு 3 ஒன்றிய பிரதேசங்களாக பிரித்தாலும் உண்மையாக எதிர்க்காது காங்கிரஸ். எதிர்ப்பது போல் பாவனை காட்டும் காங்கிரஸ். பாஜக காங்கிரஸ் இரண்டும் ஆரிய பிராமண, ஆரிய வைசிய, இந்தி ஏகாதிபத்திய கட்சிகள். ஒரு கரு இரட்டையர்கள். They are identical twins. ஆங்கிலேய அரசமைப்பு சட்ட பின்னணியில் இந்திய அரசமைப்பு சட்டம் வழங்கியிருந்த மாநில உரிமைகள் பலவற்றை பறித்து திருத்தங்கள் கொண்டு வந்தது காங்கிரஸ் என்பதை மறந்துவிடக்கூடாது. அண்மை கால எடுத்துக்காட்டுகள் சிலவை. 1. மாநிலத்திற்கு இருந்த விற்பனை வரி வசூல் உரிமையை நீக்கி சரக்கு சேவை வரி, அதாவது GST திட்டத்தை உருவாக்கியது காங்கிரஸ். 2. மருத்துவக் கல்லூரியில் சேர இந்திய அரசின் நீட் தேர்வில் வெல்ல வேண்டும் என்ற சட்டத்தை தயாரித்து கொடுத்தது காங்கிரஸ்.
3. மாநில அரசின் அனுமதி பெறாமல் இந்திய அரசின் காவல்துறையினர், அதாவது NIA, மாநிலங்களில் புகுந்து யாரை வேண்டுமானாலும் சிறைப்படுத்தலாம் என்ற சட்டத்தை காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முன்னணி ஆட்சி 2004 முதல் 2014 வரை இருந்த காலகட்டத்தில் தயாரித்தது. அப்போது அதன் கூட்டணி அரசியல் திமுக பதவி வகித்தது. திமுகவினர்கள் யார்? திமுகவினர்கள் யார் என்றால் அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேல் சுடுகாடு என்ற லட்சிய தளபதிகளும் படை வீரர்களும் அல்லவா? திமுகவிலிருந்து பிரிந்த அதிமுகவோ பதவி, பணம், விளம்பரம் என்ற 3 லட்சியங்களை முன்வைத்து செயல்படும் புரட்சி பாசறை. எப்படி சொல்கிறோம்? இவர்களின் தலைவர்கள் புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, இப்போது எடப்பாடி பழனிசாமி புரட்சி தமிழர். தமிழினத்தை மறைத்து தெலுங்கர், கன்னடர் ஆதிக்க திராவிட இனத்தை திணித்த ஈவேரா தமிழர் தந்தை, கருணாநிதி தமிழினத் தலைவர் அல்லவா? அசல் வெள்ளிக்கு வெள்ளி என்று மட்டுமே பெயர். வெள்ளியைப் போல் வேடம் போடும் உலோகத்திற்கு எப்போதும் வெள்ளி, அதாவது எவர் சில்வர் என்ற சிறப்பு பட்டம் உண்டு. அப்படிப்பட்ட பட்டங்கள்தான் திமுக அதிமுக தலைமைகளின் பட்டங்கள். ஏ இளந்தமிழனே, இளந்தமிழச்சியே, உங்கள் தாயகமான தமிழ்நாடு 15,000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே உங்கள் முன்னோர்களின் தாயகம். அதை உங்கள் காலத்தில் இந்தி மாநிலமாக அல்லது கலப்பின தாயகமாக மாற்றுவதற்காக ஆரியத்துவா இந்தி மண்டல அதிபதிகள் திராவிடத்துவா தரகர்களும் செய்யும் சதிகளை புரிந்து கொண்டீர்களா? 6.5 லட்சம் பீகாரிகளுக்கு தமிழ்நாட்டு வாக்காளர் அட்டை தயார் என்கிறார்களே, இப்போதாவது விழித்து கொண்டாயா? 6.5 லட்சம் மட்டுமல்ல, 6.5 லட்சம் மட்டுமல்ல, வடநாட்டிலிருந்தும் திராவிட மாநிலங்களிலிருந்தும் வாக்காளர்களை தமிழ்நாட்டில் சேர்த்து அசல் தமிழர்களை சிறுபான்மையாக்க ஆரிய திராவிட தலைமைகள் சதித்திட்டம் தீட்டியிருப்பதை புரிந்து கொண்டாயா? மோடி, மு.க. ஸ்டாலின், எடப்பாடி பழனிசாமி மூவரும் தமிழ்நாட்டில் வெளிநாட்டு முதலாளிகளையும் வடநாட்டு மற்றும் திராவிட மாநில முதலாளிகளையும் திணித்திட பல பயணங்களை, அழைப்பு விருந்துகளை நடத்துகிறார்களே, புரிந்து கொண்டாயா? முதலாளிகளை மட்டுமல்ல, தொழிலாளிகளையும் இந்தி மண்டலங்களிலிருந்து திராவிட மாநிலங்களிலிருந்து மேற்கண்ட மூவரும் அழைப்பதை அறிந்து கொண்டாயா?
இந்தியா விடுதலை பெற்றபின் அம்பானி, இந்துஜா, அதானி, அகர்வால் என்று புதிய வடநாட்டு பெருமுதலாளிகள் பலரை உலக முதலாளிகளோடு போட்டி போடும் அளவிற்கு வளர்த்துள்ளன காங்கிரஸ் பாஜக ஆட்சிகள். ஏ தமிழனே, தமிழச்சியே, 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே பன்னாட்டு வணிகத்தில் வெற்றி கொடி நாட்டிய உன் இனத்தைச் சேர்ந்த யாராவது மேற்படி அனைத்திந்திய பெருமுதலாளி பட்டியலில் இருக்கிறாரா? ஏன் இல்லை? ஒதுக்கப்பட வேண்டிய, ஒடுக்கப்பட வேண்டிய இனம் தமிழினம் என்பதில் ஆரிய திராவிட கூட்டணி உறுதியாக உள்ளது. அன்றாடம் உழைத்து வாழும் தொழிலாளிகளாவது தமிழ் இனத்தில் பெருகியுள்ளார்களா? இல்லை. இந்திக்காரர்கள் உள்ளிட்ட வடக்கன்களும் அண்டை அயல் திராவிடன்களும் தமிழ்நாட்டில் தொழிலாளிகளாக ஈர்க்கப்பட்டு உழைக்கும் தமிழர்களையும் ஓரங்கட்டி விட்டார்கள். இளந்தமிழனே, தமிழச்சியே, அமெரிக்காவை பார், ஐதராபாத்தை பார். பாராண்ட தமிழினம் தமிழ்நாட்டிற்குள்ளாவது வாழ வேண்டும், ஆள வேண்டும். வெளியாரை வெளியேற்ற வீதிக்கு வா. உன்னோடு கைகோர்க்க காத்திருக்கிறது தமிழ்த்தேசியப் பேரியக்கம்.